السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. قال رسول الله صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من واله وولده والناس أجمعين. وقال عليه الصلاة والسلام: صدق الله العلي العظيم وصدق رسول النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அருளும் மேலான கருணையும் நம் அனைவர்கள் மீதும் வந்து சேரட்டுமாக. நமது உயிரில் மேலான முஹம்மது முஸ்தபா ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பும் ஷஃபாத்தும் நம் அனைவர்கள் மீதும் உண்டாகட்டுமாக. நமது மனைவி மக்கள், நமது உற்றார் உறவினர், உலகத்தில் உள்ள முஸ்லிமான முஃமினான ஆண் பெண் அனைவர்களுக்கும் அல்லாஹ் உடல் சுகத்தை நிரந்தரமாக நசீபாக்குவானாக. மருத்துவமனை கஷ்டங்கள், மருத்துவமனை செலவுகள், பலாய் முசீபத்துகள், கொடிய தீராத நோய் நொடிகளிலிருந்தும் அல்லாஹ் நாம் அனைவர்களையும் நிரந்தரமாக பாதுகாத்து அருள் புரிவானாக. திடீர் மரணங்கள், வாகன விபத்துக்கள், பலாய் முசீபத்துகள், கொடிய தீராத நோய் நொடிகளிலிருந்தும் அல்லாஹ் நாம் அனைவர்களையும் நிரந்தரமாக பாதுகாத்து அருள் புரிவானாக. நிலநடுக்கங்கள், நிலச்சரிவுகள், தீயில் கருகி இறந்து போகுதல், தண்ணீரில் மூழ்கி இறந்து போகுதல், வல்லோன் அல்லாவின் படைப்பின் படைப்பின் தீங்குகளிலிருந்தும் அல்லாஹ் நாம் அனைவர்களையும் முழுமையாக பாதுகாத்து அருள் புரிவானாக என்று துவா செய்தவனாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களை, இஸ்லாமிய பெருமக்களை, இந்த நடக்கக்கூடிய மாதமும் மகத்துவம் வாய்ந்த மாதம். இப்பொழுது நாம் இந்த ஜும்மாவுடைய இந்த நாளும் கண்ணியமும் சிறப்பும் வாய்ந்த ஒரு தினமாக இருந்து கொண்டிருக்கின்றது. பெருமக்களை, உலக வரலாற்றிலே யாருக்காவது பெரும் பெரும் பட்டங்களை பெற்றவர்கள், பெரும் பெரும் பதவிகளை பெற்றவர்களுக்கு அவர்கள் பிறந்த அந்த நாள் அவர்களுக்கு தெரிந்துவிட்டால், அவர்கள் பிறந்த அந்த தினத்தை அவர்கள் விளங்கி கொண்டால், அவர்கள் அந்த நேரத்திலே அவர்கள் படக்கூடிய சந்தோஷத்திற்கு அளவே இல்லாமல் போய்விடும். இன்றைய நாள் இருக்கிறதே, இன்றைய தினம் இருக்கிறதே, நான் பிறந்த தினம், நான் இந்த நாளில்தான் இந்த உலகத்திலே கால் எடுத்து வைத்தேன், தாயினுடைய வயிற்றிலிருந்து வெளியாகி வெளியாகிய நாளாக, வெளியாகிய மாதமாக இந்த மாதம் இருக்கின்றது என்பதாக உலக வரலாற்றிலே உலகத்திலே வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் சந்தோஷப்படக்கூடியவனாக, மிகவும் ஆனந்தப்படக்கூடியவனாக இருப்பான். காரணம் என்ன? நான் இந்த உலகத்திலே பிறந்த தினமாக இருக்கிறது, இந்த உலகத்திலே நான் உதயமான தினமாக இருக்கிறது, இந்த நாளில்தான் நான் என்னுடைய தாயினுடைய வயிற்றிலிருந்து வெளியானேன், நான் பிறந்த தினம், நான் பிறந்த மாதம் என்பதாக மக்களுக்கு மத்தியிலே மிகவும் குதூகோலத்தோடு மிகவும் சந்தோஷத்தோடு அவன் சொல்லக்கூடியவனாக இருப்பான். பெருமக்களை, அதே வேளையிலே அந்த மனிதன் மாற்றாருடைய கலாச்சாரத்தை பின்பற்றக்கூடியவனாக இருப்பான். நான் என்னுடைய பிறந்த தினத்தை, பிறந்த நாளை எப்படியெல்லாம் கொண்டாட வேண்டுமோ அப்படியெல்லாம் கொண்டாடுவேன். நான் பிறந்த நாளிலே புத்தாடை அணிவேன். நான் பல மக்களை திரட்டி நான் என்ன செய்வேன், மிகப்பெரிய ஒரு இனிப்பு பண்டத்தை படார தயார் செய்து அதை அவர்களுக்கு மத்தியிலே வழங்குவேன். என்னென்ன செலவுகள் செலவழிக்க வேண்டுமோ, என்னென்ன ஆடம்பரங்களை நடத்த வேண்டுமோ, என்னுடைய பிறந்த பிறந்த நாள் அன்றைக்கு நான் இந்த உலகத்திலே உதயமான அந்த நாளிலே எவ்வளவு அனாச்சாரங்கள், எவ்வளவு வீண் விளையாட்டுகள், இதையெல்லாம் செய்ய வேண்டுமோ எல்லாவற்றையும் நான் செய்யக்கூடியவனாக இருப்பேன். காரணம், நான் இன்றைய நாள் பிறந்த நாள், இந்த மாதம் இருக்கிறதே, நான் இந்த உலகத்திலே உதயமான நாள் என்பதாக உலகத்துக்கு மத்தியிலே அந்த பிறந்த நாள் அன்று, அந்த பிறந்த தினம் அன்று தங்களுடைய செல்வங்களை, தங்களுடைய பொருளாதாரங்களை வீணாகவும் விளையாட்டாகவும் ஆடம்பரமாகவும் செலவழிக்கக்கூடிய எத்தனையோ இஸ்லாமிய பெருமக்களை உலகத்திலே, அன்றாட உலகத்திலே நாம் பார்த்து வருகின்றோம். பெருமக்களை, நம்முடைய பிறப்பு இருக்கிறதே, நம்முடைய அந்த பிறந்த தினம் இருக்கிறதே, வரலாற்றிலே மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணக்கூடியதாக, மிகப்பெரிய இந்த மார்க்கத்திற்கு மிகவும் உறுதி செய்யக்கூடிய ஒரு உதவி செய்யக்கூடிய ஒரு ஒத்தாசையாக நம்முடைய பிறப்பு இந்த உலகத்திலே அமைய வேண்டும். நம்முடைய பிறப்பின் மூலமாக அல்லாஹ் நாளை என்ன செய்ய வேண்டும், நம்மை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
இந்த மனிதன் இந்த நாளிலே பிறந்தான். இவன் பிறந்ததின் காரணமாக உலகத்திலே மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணினான். மிகப்பெரிய ஒரு சமுதாயத்தை, மிகவும் மோசமாக இருக்கக்கூடிய சமுதாயத்தை ஒரு நல்ல சமுதாயமாக, கரடு முரடான மக்களை மிகவும் மகா புனிதர்களாக இந்த மனிதன் இவனுடைய பிறப்பின் மூலமாக இவன் ஆக்கி வைத்தான். மிகவும் இவன் ஏற்றுக்கொள்ள கூடியவன் என்பதாக அல்லாஹ் நம்முடைய பிறப்பின் மூலமாக சந்தோஷப்பட வேண்டும். நம்முடைய பிறப்பின் மூலமாக அனாச்சாரங்களையும் மிகவும் அட்டுழியங்களையும் நம்முடைய பிறந்த நாள் இன்றைய நாள் நாம் இரவு பன்னிரண்டு மணி நேரத்திலே, அந்த இரவு பனிரெண்டு மணிக்கு நடுநிசையான அந்த நேரத்திலே நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய அன்பர்களை அழைத்து கேக்கு வெட்ட வேண்டும். இன்னும் பல அனாச்சாரங்களை செய்ய வேண்டும், இன்னும் பல அட்டுழியங்களை செய்ய வேண்டும். மார்க்கத்திற்கு எதுவெல்லாம் தடையானதோ, மார்க்கத்திற்கு எதுவெல்லாம் விளக்கப்பட்டதோ அதையெல்லாம் நம்முடைய அந்த பிறந்த பிறந்த நாள் அன்றைக்கு நாம் செய்ய வேண்டும் என்பதாக மிகவும் மார்க்கத்துக்கு முரணான விஷயங்களை செய்து அல்லாஹ்வுடைய கோபத்திற்கும் அல்லாஹ்வுடைய சாபத்திற்கும் ஆளாகக்கூடியவர்களாகத்தான் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களே, இன்றைய நாள் இருக்கிறதே, இன்றைய தினம் இருக்கிறதே, உத்தம நபியின் உதய தினமாக இருக்கின்றது. பூமா நபி பூத்த தினமாக இருக்கிறது. இந்த தினம் இருக்கிறதே, சர்தார் நபி, சர்க்கார் நபி இந்த உலகத்திலே உதயமான தினமாக இருக்கின்றது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பால், அவர்களுடைய வருகையால் இந்த சமுதாயம் அடைந்த பலன்கள் இருக்கிறது, இந்த சமுதாயங்கள் அடைந்த பிரயோஜனங்கள் இருக்கிறது ஏராளம் ஏராளம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிறப்பால் வறண்ட மக்கா செழிப்பானது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிறப்பால் கரடு முரடான அரபியர்கள் மகா புனிதர்களாக ஆனார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகையால் காலா காலத்திற்கும் கசடும் பகமையும் கொண்டிருந்த அந்த மக்கத்து மக்கள் உடன்பிறவா சகோதரராக ஆனார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகையால் இந்த சமுதாயத்திலே சமத்துவம் கிடைத்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகையால் நாளை எந்த நபிக்கும் எந்த சஹாபிக்கும் யாருக்குமே கொடுக்காத ஒரு மிகப்பெரிய ஒரு வரம், மிகப்பெரிய ஒரு பாக்கியம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமுதாயத்திற்காக, இந்த உம்மத்திற்காக பரிந்துரை செய்யக்கூடிய அந்த நசீப்.
பரிந்துரை செய்யக்கூடிய அந்த பாக்கியம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகையால் தான், அவர்களுடைய பிறப்பால் தான் இந்த சமுதாயத்திற்கு கிடைத்திருக்கிறது என்பதை நாம் ஆணித்தரமாக சொல்லலாம். கண்ணியத்திற்குரிய பெருமக்களை, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட இந்த உலகத்திலே சிறந்த ரிசுக்கு எதுவுமே இல்லை என்பதை நாம் மிகவும் தெல்ல தெளிவாக சொல்லலாம். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட சிறந்த ஒரு நேமத், சிறந்த ஒரு ரிசுக்கு உலகத்திலே இருக்கிறதா என்று நாம் பார்த்தால் இல்லவே இல்லை. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் சிறந்த ரிசுக்கு இந்த சமுதாயத்திற்கு, சிறந்த நியாமத் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமுதாயத்திற்கு அனுப்பப்பட்டிருக்கின்றார்கள். இன்னா அர்சல்நாக ஷாஹிதோ வ முபஷ்ஷிரோ வ நதீரா. சொர்க்கத்தை பற்றி நற்செய்தி சொல்வதற்காக வேண்டி, நரகத்தை பற்றி எச்சரிக்கை செய்வதற்காக வேண்டியும், நாளை மறுமை நாளிலே சாட்சியாக இருப்பதற்காக வேண்டியும் அல்லாஹ் அன்னலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த அகிலத்திற்கு மிகப்பெரிய ஒரு வழிகாட்டியாக அனுப்பி வைத்தானே. அப்பேற்பட்ட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மாதம்தான் இந்த ரபியுல் அவ்வல் பிறை பனிரெண்டாக இருக்கின்றது. பெருமக்களை, ஒரு மனிதன் உலகத்திலே சிறந்த மனிதனாக, ஒரு நிறைந்த மனிதனாக அவன் இருக்க வேண்டும் என்றால் அவனிடத்திலே சில அடையாளங்கள் இருக்கும். சில அடையாளங்கள் அந்த மனிதனிடத்திலே இருந்தால் மட்டுமே அவன் சிறந்த மனிதன், அவன் பரிபூரணமான மனிதன். ஹதீஸிலே சொல்லப்படுகின்றது, ஒரு மனிதன் சிறந்த மனிதனாக இருக்க வேண்டும் என்றால் அவனுடைய பரம்பரை பரிசுத்தமாக இருக்க வேண்டும், அவனுடைய நிகழ்காலம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும், அவனுடைய வருங்காலம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். இந்த மூன்று காலமும் பரிசுத்தமாக இருந்தால் மட்டுமே அவன் சிறந்த மனிதனாக அவன் என்ன செய்ய முடியும், சுட்டிக்காட்ட முடியும் என்பதை நாம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலே நாம் காண முடிகின்றது. பெருமக்களை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பரம்பரை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு முன்பதாகவே ஹஸரத் ஆதிபிதா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடமிருந்து ஆரம்பித்து அப்துல்லா அவர்கள் வரை பரிசுத்தமான பரம்பரை. அவர்களுடைய பரம்பரையில எந்த விதமான பாவ கரைகளும் இல்லை, பாவ அழுக்குகளும் இல்லை. பரிசுத்தமான பரம்பரை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பரம்பரையாக இருக்கின்றது. இரண்டாவது, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நிகழ்காலம், அவர்களுடைய அறுபத்தி மூணு ஆண்டுகால வாழ்க்கை எல்லா மனிதர்களாலும் எல்லா மக்களாலும் இவரா, இந்த மனிதரா, நபியா, முஹம்மதா, இவரை போல உலகத்திலே யாருமே இல்லை, பரிசுத்தவான்களாக இல்லை, மிகப்பெரிய ஒரு வழிகாட்டியாக இல்லை, மிகப்பெரிய ஒரு குணாதிசையாக, ஒரு பண்பாளராக இவரை போல வேற யாருமே இல்லை என்று சொல்லக்கூடிய ஒரு வாழ்க்கை தான் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நிகழ்கால வாழ்க்கை. மௌலீத் என்றால் என்ன?
பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்புகள், அவர்களுடைய குணாதிசயங்கள், அவர்களுடைய நடைமுறைகள், அவர்களுடைய செயல்பாடுகள், அவர்களுடைய சிறப்புகள் எல்லாவற்றையும் அவர்களுடைய பிறந்த அந்த மாதத்திலே உச்சரிப்பது, அவர்களை பற்றி உரையாடுவது, இதுதான் மௌலித். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பு. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பால் இந்த சமுதாயம் அடைந்த பலன்கள் இருக்கிறது, ஏராளமான பலன்கள். எந்த அளவுக்கு என்றால் பெருமக்களை, கஅபாவை அழிப்பதற்காக அப்ரஹா என்ற மன்னன் யானை படையை திரட்டி கொண்டு வந்தான். அந்த அப்ரஹா என்ற மன்னன் ஒரு கிறிஸ்துவன். அப்ரஹா என்ற மன்னனுக்கும் மக்காவில் உள்ள மக்களுக்கும் சண்டை. அந்த கௌபாவை எப்படியாவது இடித்து தரைமட்டமாக ஆக்க வேண்டும் என்பதாக கௌபாவை அழிப்பதற்காக அந்த அப்ரஹா என்ற அந்த கிறிஸ்துவ மன்னன் வந்தான். ஆனால் பெருமக்களை, அல்லாஹ்வுடைய நியதி என்னவென்றால் வேதக்காரர்களுக்கு மட்டும்தான் அல்லாஹ் உதவி செய்வான், குஃபார்களுக்கு உதவி செய்ய மாட்டான். அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், ரசூலை ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்கு உதவி செய்ய மாட்டான். அப்ரஹா என்பவன் ஒரு கிறிஸ்துவன், ஒரு வேதக்காரர். வேதக்காரருக்கு தான் அல்லாஹ் உதவி செய்வான். அதுதான் அல்லாஹ்வுடைய நியதியாக இருக்கின்றது. ஆனால் அதற்கு நேர் மாற்றமாக அங்கே அல்லாஹ் அப்ரஹா மன்னன் அந்த கௌபாவை அழிப்பதற்காக படை திரட்டிய போது அந்த நேரத்திலே அல்லாஹ் அபாபில் என்னும் பறவையை வைத்து அந்த அப்ரஹா மன்னனை என்ன செய்தான்? அந்த அழித்தான். அந்த யானை படையை இல்லாமல் ஆக்கினான். பெருமக்களை, அந்த நேரத்திலே குஃபார்கள், சிலை வணங்கிகள், அல்லாவை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், அல்லாஹ் ரசூலை ஈமான் கொள்ளாதவர்கள், அந்த மக்கத்து அந்த காபிர்களை அல்லாஹு தாலா அந்த நேரத்திலே காப்பாற்றினான். அந்த அப்ரஹா மன்னனிடம் இருந்து அந்த மக்களை காப்பாற்றினான். அப்ரஹா மன்னனுக்கு தான் அல்லாஹ் உதவி செய்ய வேண்டும், அதுதான் அல்லாஹ்வுடைய நீதி. வேதக்காரர்களுக்கு தான் உதவி செய்ய வேண்டும். ஆனால் அல்லாஹ் அந்த நேரத்திலே அந்த மக்கத்து காபிர்களை காப்பாற்றினான். அந்த அப்ரஹா மன்னன் என்ன செய்தான்? அந்த நேரத்திலே தோற்கடிக்கப்பட்டான். அந்த கௌபாவை அவனால் எதிர்க்க முடியவில்லை. பெருமக்களை, காரணம் என்ன என்று வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுகின்ற பொழுது, இந்த மக்கமா நகரத்திலே பிற்காலத்திலே ஆமினா அம்மா என்ற வயிற்றிலே முகம்மது என்ற ஒரு சிறந்த குழந்தை பிறக்க இருக்கிறது. அந்த குழந்தை பிறக்கும், அந்த குழந்தை பிறப்பதற்கு முன்னால் இந்த மக்கா பாதுகாக்கப்பட வேண்டும், இந்த மக்கமா நகரம் பாதுகாக்க வேண்டும். அப்பேற்பட்ட ஒரு நபி வர இருக்கிறார் என்று அல்லாஹு தாலா ஆரம்ப காலகட்டத்திலேயே இந்த மக்காவை பாதுகாத்தான் என்றால் பெருமக்களை, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பால் மக்கா பாதுகாக்கப்பட்டது. நம்முடைய பிறப்பால் இந்த சமுதாயம் ஏதாவது பிரயோஜனம் அடைந்திருக்கிறதா? நம்முடைய பிறப்பால் இந்த உலகத்திலே ஏதாவது மாற்றம் ஏற்பட்டிருக்கிறதா என்று பார்த்தால் இல்லவே இல்லை. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு திங்கள் கிழமையும் நோன்பு நோற்பார்கள். ஒவ்வொரு திங்கள் கிழமையும் சகாபா பெருமக்கள் எல்லாம் கேட்டார்கள், நபியே நாயகமே, நீங்கள் ஒவ்வொரு திங்கள் கிழமையும் நோன்பு நோக்கின்றீர்களே, வேறு கிழமையே இல்லையா? வேறு கிழமையே அல்லாஹ் படைக்கவில்லையா? ஏன் குறிப்பிட்டு அதை மிகைத்து காணப்பட்டு திங்கள் கிழமை நோன்பு நோக்கின்றீர்கள், என்ன காரணம் என்று கேட்கின்ற பொழுது பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அந்த திங்கள் கிழமையை தான் நான் பிறந்தேன். நான் பிறந்த அந்த நாள் என்பதால் அந்த நாளை கண்ணியப்படுத்தி நான் நோன்பு நோக்கின்றேன் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்றால் பெருமக்களை, நம்முடைய பிறந்த நாள் எப்படி போய் கொண்டிருக்கின்றது? பெண்களை பார்த்து நாம் தெரிந்து கொள்ளலாம். நம்முடைய சின்ன பிள்ளைகளுக்கு பிறந்த நாள் வந்துவிட்டால் எவ்வளவு அனாச்சாரங்கள், எவ்வளவு வீணான செலவுகள், எவ்வளவு குழப்பங்கள், மார்க்கத்திற்கு சொல்லப்படாத விஷயங்களை எல்லாம் நாம் செய்கின்றோம். பெருமக்களே, நம்முடைய பிறப்பால் நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான அமல்களை இபாதத்தின் மூலமாக, அமல்களின் மூலமாக, தான தர்மங்களின் மூலமாக நம்முடைய பிறந்த நாளை நாம் கொண்டாட வேண்டுமே தவிர நம்முடைய பிறந்த நாள் இஸ்லாத்திற்கும் மார்க்கத்திற்கும் முரணான விஷயங்களில் ஈடுபடக்கூடாது என்பதற்கு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு பாடமாக இருக்கின்றது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களை, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிறப்பால் இந்த சமுதாயத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு பாக்கியம் என்னவென்றால் ஜம்ஜம் கிணறு. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த கால் உதைப்பதால் அந்த வந்த நீர் ஜம்ஜம் நீர் இருக்கிறது, தாகத்தால் தகித்துக் கொண்டு இருந்தார்களே, அப்பொழுது வெளிப்பட்ட அந்த நீர், அந்த நேரத்திலே ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஜம்ஜம் என்று சொன்னார்கள். உடனே அந்த தண்ணீர் அணைக்கட்டு போல் நின்று விட்டது. பெருமக்களே, அதற்கு பிறகு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கக்கூடிய காலம் வரை அந்த ஜம்ஜம் கிணறு எங்கே இருக்கிறது, எப்படி இருக்கிறது என்று தெரியவில்லை, மூடப்பட்டிருந்தது, மறைக்கப்பட்டிருந்தது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பாட்டனார், அவர்களுடைய பாட்டனாருடைய கனவிலே அல்லாஹு தஆலா காட்டினான். அப்துல் முத்தலிப் அவர்களுடைய கனவிலே காட்டினான், இந்த இடத்திலே ஜம்ஜம் நீர், அந்த ஜம்ஜம் அந்த கிணறு இருக்கிறது, அதை தோண்டுங்கள், அங்கிருந்து நீர் வெளியாகும் என்பதாக அல்லாஹு தஆலா பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தாதா அப்துல் முத்தலிப் அவர்களுடைய கனவிலே காட்டினான். கண்ட கனவே நிஜமாக ஆக்க அவர்களுடைய பாட்டனார் என்ன செய்தார்கள்? காலையிலே எழுந்து அந்த இடத்தை, கனவிலே கண்ட இடத்தை தோண்டினார்கள். ஜம்ஜம் கிணறு இருந்த அந்த அடையாளம் தெரிந்தது, நீர் வெளிப்பட்டது.
மக்கள் எல்லாம், மக்கத்து மக்கள் எல்லாம் சொந்தம் கொண்டாட வந்தார்கள் அந்த ஜம்ஜம் கிணறை. அப்பொழுது அறிவிக்கப்பட்டது, இந்த ஜம்ஜம் கிணறு அப்துல் முத்தலிப் அவர்கள் ஜீவிய காலம் வரை அவர்களுக்கு தான் சொந்தம் என்பதாக அங்கே அறிவிக்கப்பட்டது. பெருமக்களே, அவர்களுடைய மடியிலே பிறந்தவர்கள் தான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எப்படி இந்த ஜம்ஜம் நீரை உலகம் முழுவதும் அந்த அந்த நீர் சப்ளை செய்யப்படுகிறதோ, அந்த நீரை அருந்தினால் எந்த நிய்யத்திலே அருந்தினால் அந்த நிய்யத் கபூல் செய்யப்படுமோ, அதே போலத்தான் அந்த அப்துல் முத்தலிப் அவர்களுடைய பெருமானாருடைய பாட்டனாருடைய மடியிலே பிறந்த முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகம் முழுவதும் அருளை ரஹமத்தை சப்பளை செய்யக்கூடியவர்களாக இந்த உலகத்திலே உதயமானார்கள் என்பதை வரலாற்று ஆசிரியர்கள் என்ன செய்கின்றார்கள், பதிவு செய்கின்றார்கள். பெருமக்களே, அப்துல் முத்தலிப் என்பவர்கள் ஆளுமை பெற்றவர்கள். அவர்கள் மிகப்பெரிய ஒரு ஆளுமை பெற்றவர்களாக உலகத்திலே வாழ்ந்து வந்தார்கள். அவர்கள் பிறக்கக்கூடிய அந்த நேரத்திலே அவர்களுடைய முன்னெற்றியிலே நரை நரைத்த முடி தென்பட்டது. அப்பொழுது மக்கள் எல்லாம் சொன்னார்கள், யாருக்கு பிறக்கின்ற பொழுது அந்த குழந்தைக்கு முன்னெற்றியிலே நரைத்த முடி இருக்கின்றதோ, வெள்ளை முடி இருக்கிறதோ, அந்த மனிதர் நீண்ட ஆயுள் வாழ்வார், ஆளுமை மிக்க தலைவராக உலகத்திலே பதவி இருப்பார் என்பதாக சொல்லப்பட்டது. அதே போலத்தான் வயதை தாண்டி, எத்தனையோ வயதை தாண்டி என்ன செய்தார்கள் அப்துல் முத்தலிப் அவர்கள் உலகத்திலே வாழ்ந்தார்கள். தொண்ணூறுக்கும் மேற்பட்ட வயதை தாண்டி உலகத்திலே வாழ்ந்தார்கள். மிகப்பெரிய ஆளுமை பெற்றவர் தலைவராக அப்துல் முத்தலிப் அவர்கள் உலகத்திலே பதவி பதவியை ஏற்றார்கள் என்பதை நாம் வரலாறிலே காண முடிகின்றது. பெருமக்களே, அப்துல் முத்தலிப் அவர்களுக்கு பத்து பிள்ளைகள். அந்த பத்து பிள்ளைகளில் ஒரு பிள்ளை அப்துல்லா. அந்த அப்துல்லா என்ற பிள்ளை வளர்ந்து வாலிபமாக ஆகி இருபத்தி ஐந்து வயதை எட்டுகின்றார். அந்த இருபத்தி ஐந்து வயதின் மணமகனுக்கு ஆமினா அம்மா திருமணம் முடித்து கொடுக்கப்படுகின்றார்கள். திருமணம் முடித்து அவர்களுடைய கருவை வயிற்றிலே சுமக்கின்றார்கள். சுமந்து அடுத்த சில நாட்களிலேயே அப்துல்லா அவர்கள் இறந்து விடுகின்றார். எந்த நோயும் இல்லை, உடல் ஆரோக்கியமா இருக்கு, உடல் நல்ல பலமா இருக்கு, எந்த ஒரு நோயும் அப்துல்லா அவர்களுக்கு இல்லை. ஆனால் அல்லாஹ் எழுதி வைத்து விட்டான், திருமணம் முடித்து முகம்மது என்னும் குழந்தையை அவர்களுடைய கருவிலே வயிற்றிலே சுமக்க செய்து நீ வஃபாத்தாகிவிட வேண்டும். அப்துல் முத்தலிப் அவர்கள் தங்களுடைய மகனார் அப்துல்லா அவர்களுக்கு அப்துல்லா அவர்களிடம் ஒரு பையை கொடுத்து மதினாவிலே போய் சில பேரித்த மலங்களை சில வியாபாரிகளிடம் வாங்கி வா என்பதாக தங்களுடைய மகனை அனுப்பி வைக்கின்றார்கள். பேரித்தம் பழங்களை வாங்கிவிட்டு மதினாவை விட்டு வெளியே காலை எடுத்து வைக்கின்றார்கள். அந்த நேரத்திலே அந்த இடத்திலே அப்துல்லா அவர்கள் இறந்து விடுகின்றார்கள். பெருமக்களை, உடல் ஆரோக்கியம், உடல் பலம் இருந்ததே, ஆனால் அல்லாஹ் வஃபாத்தாக்கினான்.
பெருமானார் இந்த உலகத்திலே பிறப்பதற்கு முன்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தந்தை அவர்கள் வஃபாத்தானார்கள். இது மிகப்பெரிய ஒரு சோகத்தை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த பிறகு நான்கு செவிலி தாய்களிடம் பால் குடித்தார்கள். பிறகு ஆறாவது வயதில் தாயிடம் வந்தார்கள். தாய் சொன்னார், தந்தையினுடைய உறவினர்களை பார்த்து வரலாம் என்பதாக மக்காவுக்கு செல்லக்கூடிய அந்த நேரத்திலே, மக்காவுக்கு போய் கொண்டிருக்கக்கூடிய அந்த தருணத்திலே பெருமக்களை, அந்த அபவா என்னும் ஒரு இடம் இருக்கிறது. அந்த அபவா என்னும் இடத்திலே பெருமானாரை ஆறு வயது அந்த சிறுவனை தன்னந்தனியாக நெருக்கடியாக அப்படியே அனாதையாக விட்டு விட்டு ஆமினா அம்மா அந்த அபவா என்னும் அந்த இடத்திலே ரூஹு பிரிகிறது, வஃபாத் ஆகின்றார்கள். தந்தையும் இறந்து தாயும் இறந்து நெருக்கடியாக அழுத வண்ணத்திலே அந்த ஆறு வயது குழந்தை முகமது என்பவர் அங்கே உறவுக்கு தவித்துக் கொண்டு இருக்கின்றார். பெருமக்களை, அப்பொழுதுதான் உம்மு ஐமன் என்று நீக்குரோ பெண்மணி அந்த ஆறு வயது சிறுவன் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அரவணைத்து தூக்கி அப்துல் முத்தலிபிடம் கொடுக்கின்றார்கள். பெருமக்களை, அப்துல் முத்தலிபிடம் கொடுக்கின்ற பொழுது பெருமானாருடைய வயது எட்டு வயது. பெருமானாருடைய வயது எட்டு வயது. இவர்கள் அந்த அப்துல் முத்தலிப் அவர்கள் வாங்கி அவர்கள் சில காலங்கள் கழித்த பிறகு அவர்களும் வஃபாத் ஆகி விடுகின்றார்கள். அதற்கு பிறகு முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய சிறிய தந்தை அபூ தாலிபுடைய அரவணைப்பிலே செல்கின்றார்கள். வரலாற்று ஆசிரியர்கள் இந்த மௌத்துக்களை, இந்த வஃபாத்துக்களை வரிசைப்படுத்துகின்ற பொழுது, ஒரு மனிதன் உலகத்திலே வாழ்கின்ற பொழுது அவன் தந்தையினுடைய பாசத்திலே அவன் சென்று விடக்கூடாது, தாயினுடைய பாசத்திலே அவன் சென்று விடக்கூடாது, உற்றார் உறவினர்களுடைய அந்த நேச பாசத்திலே அவன் சென்று விடக்கூடாது, என்னையே நினைக்க வேண்டும், என்னை நினைக்காமல் அவன் சென்று விடக்கூடாது என்ற ஒரே காரணத்திற்காக வேண்டிதான் அல்லாஹ் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உறவினர்களை ஒவ்வொருவர்களாக வஃபாத்தாக்கி அவனுடைய ஹபீபாக அவனுடைய ஹலீலாக அல்லாஹ் அரவணைத்துக் கொண்டு மேராஜ் என்னும் பயணத்தை கொடுத்தான் என்பதை நாம் வரலாற்றிலே காண முடிகின்றது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களை, இஸ்லாமிய பெருமக்களை, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்கள் நபி என்பதாக தங்களுடைய கைத்தடியை பாம்பாக மாற்றி மக்களுக்கு மத்தியிலே பிரசங்கம் பிரசங்கம் செய்தார்கள். கைத்தடி பாம்பாக மாறிவிட்டது, நான் நபி, என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். அதே போலத்தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நான் உங்களுடைய மேனியிலே தடவினால் வெண்குஷ்டம் இல்லாமல் போய்விடும், நோய் குணமாகிவிடும், நான் நபி, எனக்கு இதுதான் ஆதாரம் என்பதாக ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள். சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், இந்த பாறைக்குள் இருந்து வெடித்து ஒட்டகம் வரும், நான் நபி என்பதற்கு இதுதான் சான்று என்பதாக சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள். இப்படி ஒவ்வொரு நபியாக தான் நபி என்பதற்கு ஒரு செயலை செய்து காட்டினார்கள். ஆனால் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான் நான் நபி என்பதற்கு என்னுடைய நாற்பது வருட வாழ்க்கை தான், என்னுடைய கடந்த வாழ்க்கை தான் மிகப்பெரிய சான்று. என்னுடைய செயல்பாடு, என்னுடைய குணாதிசயங்கள், என்னுடைய பண்புகள் நான் நபி என்பதற்கு இதுதான் ஆதாரம் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்பதை நாம் காண முடிகின்றது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களை, அப்பேற்பட்ட உத்தம நபியின் உதய தினம் இன்றைய தினமாக இருக்கிறது. பூமா நபி பிறந்த தினம் இந்த தினமாக இருக்கின்றது. இன்னும் வழக்கமாகவே இந்த வெள்ளிக்கிழமை செலவாத்து ஓதுவது நமக்கு பணிக்கப்பட்டிருக்கிறது. எந்த ஒரு மனிதன் வெள்ளிக்கிழமை அசருடைய தொழுகைக்கு பிறகு செலவாத்து சொல்கின்றானோ எண்பது வருட பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் இருக்கிறது. இன்னும் தோதுவாக இந்த வெள்ளிக்கிழமை பெருமானார் பிறந்த தினமாக இருக்கிறது. இன்னும் அதிகமான செலவாத்துக்களை ஓதி அவர்கள் மீது செலவாத்து புகழ் மாலைகளை சூடி அவர்களுடைய சுன்னத்துக்களை, அவர்களுடைய அந்த நடைமுறைகளை ஒன்று விடாமல் பின்பற்றக்கூடிய நல்ல அடியார்களுடைய கூட்டத்தில் அல்லாஹ் நாம் அனைவர்களையும் சேர்த்து அருள் புரிவானாக. வாஹிதவ் ஆனா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.